வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
திடீரென பதவி விலகிய ஜனாதிபதி. தெகிவளை பிரதேசத்தில் நள்ளிரவில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது. விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் உறுப்பினர் கைது. anura அரசின் சதியொன்று அம்பலம். 23ஆம் தேதியன்று கருப்பு கொடி போராட்டத்துக்கு கஜேந்திரன் அழைப்பு. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக 1241 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நடவடிக்கைகளின் போது 2,54,679 மில்லிகிராம் ஐஸ், 1,12,567 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 37,38,356 மில்லிகிராம் கஞ்சா போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் 7,922 வாகனங்கள் மற்றும் 6,545 மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டுள்ளன. இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டவை உட்பட 5 துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் நேரடியான குற்றங்களில் ஈடுபட்ட 18 நபர்களும் பல்வேறு குற்றங்களுக்காக 321 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2025 ஏப்ரல் 13 தொடக்கம் நாடு முழுவதும் இந்த விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 23ஆம் தேதியன்று நட்புறவு பாலம் என்ற பெயரில் யாழ்ப்பாணத்தில் anura அரசின் பாரிய சதித்திட்டம் ஒன்று நிகழ உள்ளதாக எச்சரித்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரன், anura அரசின் எடுபிடிகளாக செயற்படும் நபர்களின் இந்த வலையில் விழாது அன்றைய நாளில் கருப்பு கொடி கட்டி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று மக்களுக்கு அழைப்பு விடுவித்துள்ளார். கொக்குவில் உள்ள தனது அலுவலகத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடத்திய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில் அவர் மேலும் கூறுகையில், எதிர்வரும் 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 23 என்பது தமிழ் மக்களுக்கு கரை படிந்த ஒரு நாள். இந்நாளில் வரலாற்றை மழுங்கடிக்க anura அரசு சதித்திட்டம் ஒன்றை மிக சாதுரியமாக நகர்த்த முயற்சிக்கின்றது. அதாவது குறித்த தினத்தன்று தென்னிலங்கையிலிருந்து ஒரு தொகுதி நபர்களை யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வந்து இங்குள்ள anura அரசின் எடுபடிகளை கொண்டு மக்களை ஏமாற்றி அழைத்து இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தை உருவாக்குவதாக கூறி நட்புறவு பாலம் என்ற நிகழ்வை நடத்த முயற்சிக்கின்றது. இது தமிழர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு இலங்கையில் நடைபெற்ற யுத்த குற்றங்களுக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணையை மேற்கொள்ள முயற்சிக்கும் போதும் அது சிதைப்பதற்கு அல்லது திசை திருப்பும் நகர்வாகவே இருக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தார் எனில் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து தகவல்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சயித் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறுகையில், ஷாஜான் மற்றும் நெவ்பார் மௌலவி ஆகியோரை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பிரதான சூத்திரதாரிகளாவார். இவர்களில் ஷாஜான் இறந்துவிட்டார். FEF, Interpol ஆகியவற்றுக்கு கூட கண்டுபிடிக்க முடியாமல் போன பிரதான சூத்திரதாரி ஒருவர் இருந்தால் அவர் பற்றி தகவல்கள் வெளியிடாமல் இருப்பது ஏன்? இது பாதிக்கப்பட்ட கத்தோலிக்க மக்களை அவமதிக்கும் செயல் என்றே நான் கருதுகின்றேன்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் போது ஷனி அபயசேகர சேவையில் இருந்துள்ளார். தற்போது அவருக்கு மீண்டும் பதவி வழங்கப்பட்டுள்ளது. எனவே எப்படியான பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்கின்றார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வாறு பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போன தம்மால் போலியான கருத்து சமூகமயப்படுத்தப்பட்டது என்பதை மக்கள் முன்னணியில் அரசு தெரிவிக்க வேண்டும். அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்துடன் பிள்ளையானுக்கு தொடர்பு இல்லை என்றே கூறுகிறது. சில வேளை அவருக்கு தெரிந்திருந்தால் அது பற்றிய விசாரணைகள் செய்யலாம். முழு அதிகாரமும் தற்போது அரசு வசம் உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் தொடர்ந்து பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதனால் நுவரெலியா கிரகந்த வாவியில் படகு சவாரியும் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 வாரங்களுக்கு முற்றாக நிறுத்தப்படும், சவாரிக்கு அனுமதிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் நேற்றைய தினம் காலை காற்றின் வேகம் சற்று குறைவடைந்து காணப்பட்ட நிலையில் ஒரு சில படகுகளுக்கு மாத்திரம் சேவைகள் வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அதன் உரிமையாளர் தெரிவிக்கின்றார். பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கிரகரி வாவியில் படகு சவாரி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நுவரேலியாவில் மழையுடன் காற்றின் வேகம் அதிகரித்ததால் சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று குறைந்துள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி மிதி படகுகள் இயக்க முற்றிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த வாவி பகுதியில் காற்றின் ஈரப்பதம் அதிகரித்து கடுங்குளிர் நிலவி வருகிறது. அத்துடன் மழையால் உள்ளூர் மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தெஹிவளை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நள்ளிரவு வேளையில் அத்துமீறி நுழைந்து சிறுமியொருவரிடம் தகாத முறையில் நடக்க முயன்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு போக்குவரத்து பிரிவு போலீஸ் நிலையத்திலிருந்து தெஹிவளை போலீஸ் நிலையத்துக்கு தற்காலிகமான அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் தெஹிவளை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நள்ளிரவு வேளையில் சிவில் உடையில் அத்துமீறி நுழைந்து வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த 13 வயது சிறுமியொருவரிடம் தகாத முறையில் நடக்க முயன்றுள்ளார். சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு திரண்டு வந்த அயலவர்கள் போலீஸ் உத்தியோகத்தரை நையப்புடைத்து போலீஸ் ரோந்து பிரிவுடன் கையளித்துள்ளார்கள். அதன்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் என்பது தெரிய வந்துள்ளது. அதனையடுத்து குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டதுடன் அவருக்கு எதிராக மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பின்னர் இராணுவத்தினரால் புனர்வாழ்வளிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் சற்று முன்னர் கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்தின் முன்னாள் உறுப்பினரான ரமேஷ் என்பவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபத்கொட புதிய வீதியில் வைத்து பேலியகொட போலீசாரின் சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்றச்செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் குறித்த நபர் துப்பாக்கி ஒன்றை தாம் வசம் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை பேலியகொட போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மக்களின் ஆணைக்கு மாற்றாக செயற்படும் anura அரசை மக்களின் பேராதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார MP தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசு ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு எவ்வித பலனும் ஏற்படவில்லை. anura தரப்பில் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யானவை என்று தற்போது நிரூபணமாகியுள்ளன. ஏழை மக்களின் வயிற்றில் அடிக்கும் செயற்பாடுகளையே இந்த அரசு தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது.
மக்களின் ஆணைக்கு மாறாக செயல்படும் இந்த அரசை மக்களின் பேராதரவுடன் மிகவும் விரைவில் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். ஐக்கிய மக்கள் சக்தியை ஆட்சி பீடத்தில் மக்கள் அமர்த்துவார்கள். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் குறுகிய காலத்தில் மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம் என்றும் தெரிவித்துள்ளார். வவுனியா செட்டிக்குளம் கமலன சேவை நிலையத்துக்கு முன்பாக மெனிக் ஃபார்ம் மக்களினால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டமானது தமக்கு அருவித்தோட்டம் பகுதியில் வழங்குவதாக கூறிய 1 ஏக்கர் விவசாய காணியினை வழங்க வேண்டும் என்று தெரிவித்தே முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்களால் அரசு அதிகாரிகளே ஏழைகளின் ஒருவேளை உணவை நிம்மதியாக உண்ணவிடும், மெனிக் ஃபார்மில் வசிக்கும் மக்களுக்கு வயல் காணி 1 ஏக்கர் வீதம் வழங்கு போன்ற பதாதைகளை தாங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கருத்து தெரிவித்துள்ள ஆர்ப்பாட்டக்காரர்கள், தாங்கள் 2004ஆம் ஆண்டு சிதம்பரபுரம் முகாமிலிருந்து மெனிக் ஃபார்முக்கு அரை ஏக்கர் மேட்டு காணி மற்றும் 1 ஏக்கர் காணி வயல் தருவதாக தெரிவித்து குடியேற்றம் செய்தார்கள். ஆனால் தற்போது வரை எங்களுக்கு 1 ஏக்கர் வயல் காணி தரப்படவில்லை. மேலும் கூலி வேலையினை மேற்கொண்டு எமது வாழ்வாதாரம் போகிறது. அத்துடன் கடந்த காலத்தில் கிராம சேவையாளரிடம் சென்று வயல்காணி தொடர்பாக நாங்கள் பதிவு செய்தோம். அதன் மூலம் சிலருக்கு வயல்காணி வழங்கப்பட்டது. ஆனால் 20 வருடமாகியும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அத்தோடு அருவித்தோட்டம் கமக்கார அமைப்பை சேர்ந்தவர்கள் பலர் ஏக்கரில் வயல்காணிகளை பெற்று வயல் செய்கின்றார்கள். ஆனால் எங்களுக்கு எந்த வயல்காணிகளும் கிடைக்கவில்லை. எனவே எங்களுக்கு தருவதாக தெரிவித்த வயல்காணிகளை தர வேண்டும் என்று தெரிவித்தார். இது தொடர்பாக கமக்கார அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் 2004ஆம் ஆண்டிலிருந்து அருவித்தோட்டம் பகுதியில் மானாவாரியாக அரை ஏக்கர் காணி 1 ஏக்கரில் பயிர் செய்து வந்திருந்தோம். 2005, 2006, 2007 காலப்பகுதியில் காணியுள் இராணுவம் எங்களை நுழைய விடாமல் எங்களை வற்புறுத்தி இராணுவத்திற்கு வழங்க கோரியிருந்தது. மேலும் குறித்த காணிகள் படித்த வாலிப திட்டத்தின் கீழ் 13 ஏக்கர் அடிப்படையில் வழங்க காணிகளாகும். மேலும் இக்காணி உறுத்தினை நீக்கி வேறு ஒருவருக்கு வழங்க முடியாத நிலையும் இருந்தது. இந்நிலையில் குறித்த காணிக்குரியவர் இல்லாத நிலையில் காணி இல்லாதவர்கள் கூட குறித்த காணிகளை துப்புரவு செய்து பயிர் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பிரதேச செயலகம் கமலன சேவை நிலையத்தினூடாக வழங்கப்பட்டது. குறிப்பாக 2010ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச காலத்தில் எந்த ஒரு நிலமும் பாவனையின்றி இருக்க முடியாது என்ற அடிப்படையில் வழங்கப்பட்டது. மேலும் காணி இல்லாதவர்களுக்கு 1 ஏக்கர் வீதம் வழங்கப்பட்ட போதும் மூவர் பயிற்சியில் ஈடுபடும் போது இருவர் அவற்றினை கைவிட்டுச் செல்ல நிலை காணப்பட்டதுடன் கைவிடப்பட்ட பகுதிகளாக காடுகளாக காணப்பட்டமையினால் காட்டு விலங்குகளின் தாக்கம் பெருமளவு ஏற்பட்டது. இதன்போது பிரதேச செயலகத்தால் குறித்த பகுதியினை அருகில் உள்ளவர்கள் துப்புரவு செய்து பயன்படுத்துமாறு தெரிவிக்கப்பட்டதுடன் உரியவர்கள் வரும்போது நட்ட ஈட்டினை பெற்றுக்கொண்டு வழங்க வேண்டும் எனவும் பிரதேச செயலகத்தினால் தெரிவிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கமக்கார அமைப்பைச் சேர்ந்தவர்கள் 10 ஏக்கர் 15 ஏக்கர் என செய்வதாக கூறினார்கள். இது தவறான கருத்தாகும். ஏனெனில் குறித்த காணிகளுக்குரியவர்கள் குத்தகைக்கு வழங்கியுள்ளார்கள். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு காணி அடையாளப்படுத்தியும் காணியினை துப்புரவு செய்து எடுக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இதன்போது சம்பவ இடத்துக்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் மாக ஜெகதீஸ்வரன் ஆர்ப்பாட்டக்காரருடன் கலந்துரையாடி இருந்ததுடன் இது தொடர்பாக செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் சுலோசனாவுடன் நேரடியாக சென்று இது தொடர்பான கலந்துரையாடிய போதும் குறித்த அருவித்தோட்டம் பகுதியில் விவசாயம் செய்வதற்கு மேலும் காணி இருப்பதாக பிரதேச செயலாளரால் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்தோடு குறித்த காணியினை துப்புரவு செய்ய வேண்டும் என்றும் அதற்கான நடவடிக்கையினை மேற்கொண்டால் வழங்குவதற்கான நடவடிக்கை வழங்க முடியும் எனவும் கூறியிருந்தார். இதன் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் குறித்த காணியினை பெற்றுத் தருவதற்கான தீர்மானத்தினை மேற்கொள்வதாக ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு வாக்குறுதி வழங்கிய அடிப்படையில் குறித்த ஆர்ப்பாட்டமானது கைவிடப்பட்டது. இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்து வந்த ஜெகதீப் தன்கர் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உடல்நல காரணங்கள் மேற்கோள் காட்டி தனது பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு நாடாளுமன்றத்தில் மழைக்கால கூட்டத்தொடரில் முதல் நாளில் ராஜ்யசபையின் தலைவராக அவர் கூட்டத்தை நடத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு வெளியிடப்பட்டது. அவரது பதவி விலகல் கடிதம் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 67 ஆப்படி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உப்பின் விலை குறைந்துள்ளமை தமக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். கனமழையால் நாடு முழுவதும் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதால் இந்தியாவின் குஜராத்திலிருந்து உப்பு இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இருப்பினும் புத்தளம் உட்பட பல பகுதிகளில் தற்போது உப்பு அறுவடை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் உப்பு உற்பத்தியாளர்களாக 50 கிலோ இந்திய உப்பை 4000 ரூபாய்க்கு வாங்கும் அதேவேளை புத்தளத்தில் 50 கிலோ உப்பு மூடையின் விலையை 1800 தொடக்கம் 2000 ரூபாய் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரனீஷ் பதுதீன் கருத்து தெரிவிக்கையில், இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வது இலங்கையின் உப்பு விலை குறைந்தமைக்கு காரணமாகும். உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி கேட்ட அனைவருக்கும் அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் கட்டுப்பாடின்றி இந்தியாவிலிருந்து உப்பு இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. திட்டமிட்டு உப்பை இறக்குமதி செய்திருந்தால் உள்நாட்டு உப்பு உற்பத்திக்கு நல்ல ஒரு விலை கிடைத்திருக்கும் என்றும் 1,50,000 தொன்னுக்கு மேல் உப்பு துறைமுகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. உப்பை இறக்குமதி செய்பவர்கள் அதனை விற்க முடியாமல் தடுமாறி பார்க்கின்றார்கள். குறைந்த விலைக்காவது இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட உப்பை விற்பனை செய்யப்பட வேண்டும் என்ற முயற்சியில் அவர்கள் இருக்கும்போது எங்களது உப்பை எப்படி விற்பனை செய்வது? புத்தளத்தில் உப்பு அறுவடை தற்போது நடைபெற்று வருகிறது. உப்பை அறுவடையாக செய்ய உப்பு உற்பத்தியாளர்கள் கடுமையாக உழைத்து வருகின்றார்கள். நல்ல வெப்பமும் உப்பு உற்பத்திக்கு பெரும் பங்களிப்பை தருகிறது. ஆனால் உப்பின் விலையில் ஏற்பட்ட வீழ்ச்சி எங்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் உப்பு உற்பத்தியாளர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளார்கள். இதைவிட சிறந்த விலை கிடைத்தால் நல்லது என்று நினைக்கின்றோம். அத்தோடு முந்தைய அரசாங்கமிருந்து உப்பு உற்பத்திக்கு தேவையான நிலத்தை எங்களால் பெற முடியாது போனது. எனவே புத்தளத்தில் உப்பு உற்பத்தியை மேலும் அதிகரிக்க உதவுமாறும் புதிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுவிக்கின்றோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.